அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்க்ரைப் பண்ணிக்கோங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் ஏடா மாதிரி நம்ம பொழப்பே கிடக்குதேடா நாரி நல்ல நேரமே வர மாட்டேங்குது யாரை கேட்டாலும் நீ படுற கஷ்டத்துக்கு கூடிய சீக்கிரமே உனக்கு ஒரு நல்ல நேரம் வரும்றாங்க ஆனால் வரைக்கும் அந்த நல்ல நேரம் நமக்கு வரவே மாட்டேங்குது எடா அண்ணே யாருக்காக இருந்தாலும் நல்ல நேரம் வரலை தானே அவங்கள லிஃப்ட் பண்ணி விடும் அந்த நேரம் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும் இத்தனை நல்ல நேரம் அது வர்றதுக்கு இத்தனை வருஷமா என்ன நல்ல நேரம் என்ன கடையிலே வைக்குது போய் சட்டுன்னு வாங்கிட்டு வர்றதுக்கு அதுவும் சரி தான் நாட்டில் நம்ம மட்டுமா நல்ல நேரத்தை எதிர்பார்த்துருக்கோம் யாருக்கு எப்போ நல்ல நேரம் வரப்போகுதுன்னு தெரியல வாங்க வாங்க நல்ல நேரம் வாங்கிட்டு போங்க நல்ல நேரம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம் வரணுமா நல்ல நேரம் வாங்குங்க உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி வரணுமோ நல்ல நேரம் வாங்குங்க உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் வரணுமோ நல்ல நேரம் வாங்குங்க என்ன அது நல்ல நேரத்தை ஒருத்தர் இருக்கான் ஆஹா விற்கிறதுக்கு அது என்ன நல்லெண்ணெய்யா நல்ல நேரமாச்சே அதை எப்படி விற்கிறான் போய் தான் பார்ப்போமே ஆஹா என்ன கூட்டம் என்ன கூட்டம் நம்ம ஊரில் எது போட்டாலும் கூட்டம் கூடுறதுக்கு மட்டும் பஞ்சமே இல்லை ஐயா ஆமாம் வாங்குறானா இல்லையோ வேடிக்கை பார்த்துட்டு எனக்கு நான் போயிடுவான் எனக்கு ஒரு பாக்ஸ் கொடுங்க எனக்கு ஒரு பாக்ஸ் கொடுங்க எங்களுக்கு ஒரு பாக்ஸ் கொடுங்க ஆஹா என்னது ஆளாளுக்கு ஒரு பாக்ஸ் வாங்குறாங்க ஏப்பா இது என்ன பாக்ஸு நல்ல நேரம் பாக்ஸு என்ன அது நல்ல நேரம் பாக்ஸா ஆமாம் ஏப்பா நல்ல நேரம் எல்லாம் வரும்பாங்க இப்போ என்னடானா ரெடிமேடாகவே வந்துருக்கு இவ்வளோ பேர் வாங்குறாங்களோ நீ மட்டும் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க உன் வாழ்க்கையில் நல்ல நேரம் வரணுன்னா இதில் ஒரு பாக்ஸ் வாங்கு ஆமாம் பாக்ஸுக்குள்ள என்ன இருக்குது அதுதான் சீக்ரெட் இந்த பாக்ஸை துறக்க முடியாது அப்படியே நீ உடச்சி அப்படின்னா உனக்கு இப்போ இருக்கிற கெட்ட நேரத்தை விட அதிகமான கெட்ட நேரம் வந்துடும் இந்த பாக்ஸ் அப்படியே பூஜை ரூமில் வச்சு டெய்லி பூஜை போட்டுக்கிட்டு இருந்தால் கூடிய சீக்கிரமே நல்ல நேரம் உன்னை தேடி வரும் என்ன அது பாக்ஸை திறக்க முடியாதுன்றான் உடைச்சாலும் கெட்ட நேரம் வரும் ஆஹா ஆனால் இதை எப்படி தயாரிச்சிங்க இது உள்ளே இருக்கிறது ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த ஒரு சித்தரோட மூச்சு அந்த சித்தர் கனவுல வந்து எங்கிட்ட சொல்லி நான் அந்த மலைக்கு போய் கஷ்டப்பட்டு அந்த மூச்சை எடுத்துகிட்டு வந்து ஒவ்வொரு பாக்ஸலையும் அடைச்சி வச்சுருக்கேன் ஏப்பா ஒரு மூச்சை ஒரு பாக்ஸில் தானே அடைக்க முடியும் இது அமுத சுரபி மாதிரி எடுக்க எடுக்க மூச்சு வந்துக்கிட்டே இருக்கும் ஆஹா இவன் சொல்கிறத நம்புறதா இல்லை நம்ப வேண்டாமான்னு தெரியலையே ஐயா எல்லோரும் வாங்குறாங்க நமக்கு வேறு நேரம் சரியில்லை சரி நாமளும் ஒரு பாக்ஸ் வாங்கிட்டு போய் சாமி ரூமில் வச்சு பூஜை போடுவோம் இந்தாப்பா எனக்கும் ஒரு பாக்ஸ் கொடு ஒரு பாக்ஸு ஆயரருபா ரூபா என்னாது ஆயிரம் ரூபாயோ பின்ன சித்தரோட மூச்சாச்சே விலையை கேட்டால் நம்ம மூச்சு போயிடும் போல் இருக்கு ஐயா சரி நல்ல நேரத்தை எதிர்பார்த்துக்கிட்டுருக்கிறத விட ரெடிமேடாக வாங்கி வச்சுக்கிறது எவ்வளோ நல்லது இப்போதான் எல்லாமே ரெடிமேடாக வந்துடுது ஐயா ஆ என்ன அது நல்ல நேரம்னு சொல்லி ஒரு பாக்ஸ் கொடுத்தா அதை வாங்கிட்டு வந்து வச்சு வெள்ளி செவ்வாயில் பூஜை போடுறோம் ஒரு முன்னேற்றமும் இல்லை ஐயா பாக்ஸ் வாங்கினப்ப எப்படி இருந்தோமோ அதை விட கேவலமாக தானே இருக்கும் என்னது நல்ல நேரங்கிற பேரில் இவ்வளோ பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் இருக்குது உள்ள போய் பார்ப்போம் ஆஹா ரெண்டே வருஷத்தில் எவ்வளோ பெரிய கடை கட்டிட்டான் நமக்கு நல்ல நேரம் வருதே இல்லையோ நல்ல நேரத்தை கூறு போட்டு விற்று அவனுக்கு பயங்கரமான நல்ல நேரையா ம் ஆனால் கடை முழுக்களும் ஒரே பாக்ஸ் பாக்ஸாக வச்சிருக்கானய்யா எல்லாமே நல்ல நேரம் போல் இருக்குது ஆஹா எம்ஜிஆர் நடித்த நல்ல நேரம் படம் எப்படி ஓடிச்சோ அதே மாதிரி இவன் விற்கிற நல்ல நேரம் பிச்சைக்கிட்டு ஓடுது ஐயா ம் ஏப்பா உங்ககிட்ட நல்ல நேரம் வாங்கிட்டு போனேன் இன்னும் எனக்கு ஒன்றுமே வரலையே முதல்ல நம்பிக்கை வேணும் இப்போ எனக்கு வரல நல்ல நேரம் இந்த பாக்ஸ் இவ்வளவும் என்கிட்ட இருந்ததுனால இவ்வளோ பெரிய நல்ல நேரம் எனக்கு வந்து இப்போது இவ்வளோ பெரிய கடை வச்சுருக்கேன் ஆஹா ஆஹா நல்ல நேரம் வரும் வரும் வரும்னு எதிர்பார்த்து இருந்ததெல்லாம் போய் இன்றைக்கி நம்மளை தெருவுக்கு கொண்டு வந்து உட்கார வச்சிருச்சு ஐயா ம் அடுத்த வேலை சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் யார் கொடுப்பான்னு எதிர்பார்க்குற நிலைமைக்கு வந்துட்டோம் ஐயா என்னது இவ்வளோ பெரிய காரு வருது ஆ நம்ம நல்ல நேரம் பார்ட்டி அதுலேருந்து இறங்குறோம் ஏங்க என்ன அடையாளம் தெரியுதா ஏன் நல்லாவே தெரியுது எங்கிட்ட நல்ல நேரம் பாக்ஸ் வாங்கிட்டு போனீங்களே நீங்கள் தானே ஆஹா நம்மளை அடையாளம் தெரிஞ்சு வச்சுருக்காய்யா ஏயா அந்த நல்ல நேரம் பாக்ஸை வாங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் கூட நல்ல நேரம் ஐயா பாரியா ரோட்டுக்கு வந்துட்டேன் ஆனால் அந்த நல்ல நேரத்தை விற்று நான் நல்ல ரூட்டுக்கு வந்துட்டேனே ஆமாம் எனக்கு நல்ல நேரம் எப்போதான் யா வரும் எல்லாத்துக்குமே டைம்னு ஒன்று இருக்குது அந்த டைம் வந்தால் நல்ல நேரம் கண்டிப்பாக வந்துடும் என்னாவது அந்த டைம் வர்ற வரைக்கும் காத்திருக்க முடியாம தானே இவங்கிட்ட நல்ல நேரம் பாக்ஸை வாங்கணும் இப்போ என்னென்னா டைம் வந்தால் தான் நல்ல நேரம் வருங்கிறான் எனக்கு நல்ல நேரம் வந்து இப்போ நான் பெரிய கோடீஸ்வரன் ஆகி உலக நாடுகளில் பூரோம் இந்த நல்ல நேரம் பாக்ஸை டிஸ்ட்ரிபியூட் இருக்கேன் ஆஹா வேர்ல்டு வரைக்கும் போயிடுச்சா நம்ம மக்கள் எதுவித்தாலும் நம்பி வாங்கிடுறாங்களே ஐயா ம் என்ன பண்ணுறது ஏதாவது ஒன்று நடக்கும்ன்ற நம்பிக்கை தான் அந்த நம்பிக்கையை இவங்க காஸ்ட் ஆக்கிக்கிறாங்களையா ம் வாங்கினவன் அப்படியே தான் இருக்கிறான் ஆனால் விற்றவன் மேலே மேலே போயிட்டே இருக்கான ஐயா ம் வாங்காமலேயே கெட்ட நேரங்கிறது தேடி வருது ஆனால் வாங்கினாலும் நல்ல நேரம் வரமாட்டேங்கிது ஐயா அப்போது அது அது வர்ற நேரத்தில் தான் வரும் நாம் அவசரப்பட்டால் இப்படி தான் நடக்கும் Ha ha ha!